கார்த்திகை ஒன்றாம் தேதி தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் கூட வருது. செல்வ சூக்ஷமமும் தெய்வீகமான நாள். இந்த ஒரு நாளில் நம்ம விரதம் இருந்து பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு நம்ம வேண்டுதலை வைத்தால் அந்த வேண்டுதல் பார்த்திங்கன்னா மூணு மாதத்துலேருந்து நாலு மாதத்துக்குள்ளே அந்த வேண்டுதல் நிறைவேறிவிடும். டைம் பார்த்திங்கன்னா பதினேழாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை ஒரு மணி முதல் பதினோரு மணி வரைக்கும் நம்ம பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு போகும்போது வெள்ளை நிற பூக்கள் இருபத்தி ஏழு பூக்கள் எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போயிட்டு கொடி மரத்துக்கிட்ட நம்ம சுற்றி வந்து ஒவ்வொரு பூக்களும் ஒவ்வொரு முறையும் வைக்கணும். அல்லது நம்ம கொடிமரம் இல்லைன்னா கோவிலை சுற்றி வந்து நம்ம வைக்கலாம். ஒவ்வொரு டைமும் நம்ம சுற்றி வந்து அந்த பூக்கள் வைக்கும்போது ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டு நம்ம வச்சுட்டு முடிஞ்சிட்ட பிறகு நம்ம உக்காந்து தியானம் பண்ணி நம்ம வேண்டுதலை வச்சுட்டு வரலாம். இது வந்து பன்னெண்டு ஏகாதசிக்கு சமமான ஒரு நாள் இந்த விஷ்ணுபதி புண்ணியகாலம். ஒரு வருஷத்தில் நாலு டைம் வந்து விஷ்ணுபதி புண்ணியகாலம் வரும். வைகாசி ஒன்று, ஆவணி ஒன்று, கார்த்திகை ஒன்று, மாசி ஒன்று. இந்த நாலு விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நம்ம வழிபாடு செய்தால் ஜாதக ரீதியான பிரச்சனைகளை தீர்ந்து நல்லது நடக்கும். கர்ம நல்லா தீர்ந்துவிடும். கண்டிப்பாக நிறைய நன்மைகள் எல்லாம் நடக்கும். வீட்டிலும் சரி கோவிலும் சரி நீங்கள் விஷ்ணுபதி புண்ணியகாலம் வழிபாடு செய்யும் போது இந்த மந்திரத்தை உச்சரிங்கள். ஸ்ரீதம் ஸ்ரீசம் ஸ்ரீனிவாசா ஸ்ரீநிதி ஸ்ரீவி பாவனா ஸ்ரீதர ஸ்ரீகம் ஸ்ரீமான் ஸ்லோகத்ரய ஸ்ரயா. வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.